இல்ல, இல்ல. அதனால வந்து நம்ம நியாயம் எடுபடாத போது கூட அமைதியா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நம்ம இல்லன்னா தாழ்ந்து போகணும்னு நினைக்கிறீங்களா?
தாழ்ந்து தான் போகணுங்க.
ஆ.
உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரி ஆண்டவர் நியமித்த அதிகாரி.
ம். ம்.
பவுல் சொல்கிறாரு, உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரிகளுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு மேலே இந்த அதிகாரி வரணும் அப்படின்ட்டு ஆண்டவர் திட்டமிடாமல் அவர் அங்கே வரல.
ஓ!
Your ultimate boss is Jesus Christ.
ம்.
Be faithful to that ultimate boss.
ம்.
உங்களுக்கு மேலே இருக்கிற அதிகாரி உங்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு முதல் மந்திரியோ பிரதம மந்திரியோ இருக்கும்போது நீங்கள் அடங்கி தானே இருக்கிறீங்க.
ம். ம். ஆமா.
அதே தான் அதிகாரத்தை வைத்திருக்கிறது ஆண்டவர்.
ஓகே, ஓகே. ம்.
இந்த கிறிஸ்டியன் வேல்யூஸ்லாம் மக்களுக்கு போய் சேருமான்றதே எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா ஒரு பேரடைம் ஷிஃப்ட் வராமல் இதெல்லாம் மக்களுக்கு காதில் கூட போய் எட்டாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். ஓ!
அந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த கிறிஸ்தவ போதனைகள் அடல்ட்ரேஷனுக்குள்ளே போய் டைல்யூட் ஆகி சூப்பர்ஃபிஷியல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான் இன்றைக்கி கிறிஸ்டியானிட்டி இயங்குது ஆல்மோஸ்ட் உலகம் ஃபுல்லாக.
ம். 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 ம்.
அதே நேரத்தில் இப்போ நம்ம பேசுகிற இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை யாருமே வாழலைன்னுலாம் சொல்ல முடியாதுங்க.
ம்.
அந்த மாதிரி ரொம்ப டஃப் கண்டிஷன்ஸில் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிறவர்கள் நிறைய பேர் உண்டுங்க.
ம். ஆ ஆண்டவருக்காக வைராக்கியமா நிக்கிறவங்க தோத்து போறதே இல்லல்ல.
ம்
இன்னைக்கு இன்னைக்கு வேணா நம்மளுக்கு சூழ்நிலை அப்படி இருக்கலாம்.
ம் ம்
சாதகம் இல்லாம இருக்கலாம். ஆனா முடிவு வந்து சம்பூர்ணமா இருக்கும்னு ஆண்டவர் சொல்றாரு அடிக்கடி.
அப்படியும் சொல்ல முடியாதுங்க.
ஆ.
நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாஸ்டர் ஒரு ஷார்ட்ஸ் நான் பேசினதை நான் கேட்டேன்.
ஆ.
உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தாமதமாக ஆகுது அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை விட அதிகமாய் கிடைக்கும் என்று நம்புங்கள்னு சொல்கிறாரு.
ஆ.
If what you expect is delayed, you will get more than what you எக்ஸ்பெக்ட்னு சொல்கிறாரு.
ah. ஆ யா அபண்டன்ட்டா. ஆ.
அபர்டண்ட்டாக சொல்ல முடியாதுங்கிறது என்னுடைய பாயிண்ட்டுங்க.
ஆ. ஓ!
ஏன்னு கேட்டால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்பில் தூக்கி போட்டாங்க.
ம். ம்.
என்ன ஆச்சுங்க?
உணருக்கு ஆண்டவரும் கூட இருந்தாரு.
கூட இருந்தார், தப்பிச்சு வெளியே வந்துட்டாங்க.
திருப்பி வெளிய எடுத்துட்டாங்க. ஆ.
இதை நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம்.
ஆ.
இயேசு கிறிஸ்துவனுடைய டிசைபிள்ஸுக்கெல்லாம் என்ன ஆச்சுங்க?
அவங்களும் இறந்தே போயிட்டாங்க.
ஒருத்தர் தலைகீழாய் சிலுவையில் அறையப்பட்டார், ஒருத்தர் எண்ணெய் கொப்பரையில் போட்டதாக சொல்கிறாங்க, பாலை சிறை சேதம் பண்ணதாக சொல்கிறாங்க.
யாரும் ஆ. ஆ. ஆமா. ரத்த சாட்சியா மரிச்சாங்க. ம்.
ஏன் இன்னைக்கு கிரஹாம் ஸ்டெயின்ஸுக்கு என்னாச்சுங்க?
ம்.
ஏன் ஆண்டவர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை காப்பாற்றின தேவன் அந்த நெருப்புக்கு மத்தியிலேருந்து கிரஹாம் ஸ்டெயின்ஸும் ரெண்டு பிள்ளைங்களும் எந்திரிச்சு நடந்து வரல?
ஆ. ஆ.
வந்திருந்த இந்தியா முழுக்க ரட்சிக்கப்பட்டிருக்கும்ல.
ஆமா.
அப்போ நீங்கள் சொன்னீங்களே, இது நம்ம இப்படி நின்னோன்னா ஆண்டவர் நம்மளை வெக்கப்பட விட மாட்டார், நம்மளை உயர்த்துவார்.
ம்.
சொல்ல முடியாதுங்க, சொல்ல முடியாதுங்க.
ஓ!
ஸோ கிறிஸ்டியன் லைஃப்பில் நீங்கள் இப்படியெல்லாம் பாடுகள் பட்டு இங்கே ஒரு நாள் நீங்கள் ஒரே பாட்டில் இழந்ததெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டு பென்ஸ் காரில் வந்து இறங்கி எப்படி நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிலாம் நீங்கள் சொல்ல முடியாதுங்க.
ஆ. ஓ!
ஆண்டவர் வந்து நித்திய ஜீவன் உங்களுக்கு அதுக்கான ரிவார்டு ஒரு வேளை கொடுக்கலாம்.
மறுமையில ரிவார்ட்ல இருக்கும். ஆ.
இங்கே வந்து ஆண்டவர் என்ன வச்சிருக்காருன்னு தெரியாது. இன்றைக்கி கிறிஸ்டியானிட்டியை ஒரே வார்த்தையில் நான் டிஃபைன் பண்ணணும் அப்படின்னா, Bible has become a motivational புக்குங்க.
ம். O!
Just to motivate people to follow Christ, assuring, promising them attractive To win the world and to live a lavish life on this earthங்க.
ம். ah. To win the world. அதாவது ஹிந்துஸில் கலியுகம்னு சொல்லுவாங்க.
சரி.
கலியுகம்னா வந்து ஒருத்தர் செய்கிற காரியத்திற்கான பலன் இப்பயே வந்துடும், இந்த காலத்திலே வந்துரும்ன்றது.
ம் ம்
அது கிறிஸ்டியானிட்டிக்கு பொருந்தாது. என்ன சொல்கிறீங்க?
ம்
நீங்கள் சொல்கிறத பார்த்தா. ஸோ வந்து நான் இந்த டஃப் டைம்குள்ளே தான் போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னாலும், நான் அந்த டஃப் டைமை பொறுத்துக்கிட்டு சகிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ம் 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 ம்
நான் எந்த தீர்வும் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே நான் மரிச்சு போயிடுறேன்னு வச்சுக்கோங்க.
ம் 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 ம்
அப்போ வந்து நான் வந்து உலக பிரகாரமாக நான் விக்டோரியஸ் லைஃப்பை வாழாமல் இருந்திருக்கலாமா இருக்கும் அந்த காரியத்தில்.
ம் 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 ம்.
அதுக்கு பிரதிபலன் எனக்கு அங்கே இருக்குமா? ரிவார்டு வந்து.
அதுக்கு கண்டிப்பாக அங்கே இருக்குங்க.
ஸோ அப்போ நான் வந்து இந்த உலகத்தில் நான் ஒரு ஐஸ்வர்யவானா வாழணுன்ற கோல் நான் வச்சுக்க கூடாதுல்ல?
ஆமாங்க. நீங்கள் எபிரேயர் 11:12 பார்த்தீங்கன்னா, ஆபிரகாம், சாராள் போன்ற விசுவாசத்தில் வல்லவர்களாக இருந்தவர்களை பற்றி லிஸ்ட் இருக்குங்க.
ம் ம்
அவங்க எல்லாம் வந்து பூமியில் சில விஷயங்களை விசுவாசத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டார்கள்.
ம்
பின்னால் ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குங்க கடைசியில்.
ம்.
அவர்களெல்லாம் தூரத்தில் அதை கண்டு அடையாமல் போனார்கள்.
ஆ
அவர்களும் வந்து சாம்பியன்ஸ் ஆஃப் ஃபெய்த் தாங்க. They did not experience great miracles in their life டைமுங்க.
ஆ.
அப்போது அதுவும் வந்து ஆண்டவர் அனுமதிச்சிருக்கிறார். அவர்களும் விசுவாசத்தில் வல்லவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த பேர்லாம் நம்ம சொல்லவே மாட்டோம், ஏன்னா எடுபடாது அப்படின்ட்டு.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ.
அப்போது விசுவாசத்தில் நீங்கள் வல்லவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவருக்காக நிற்கணுங்கிற அந்த வாஞ்சை உள்ளுக்குள்ளே வளரணும்னு சொல்லி சொன்னால், அந்த வேத வார்த்தை நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும்னு சொன்னால், இப்படிப்பட்ட லைஃப் தான் நம்ம பூமியில் வாழ்வோங்க.
ம் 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 ம். ஓஹோ. ஸோ வந்து அப்போ ம்
அதனால் நான் இப்போ பாருங்கள், நானே அதை கொஞ்சம் இதை சொல்லும் போது கொஞ்சம் கடினமாக இருக்குதேன்னு சொல்லிட்டு, அதனால் எல்லாருமே அப்படி தான் பஞ்ச பரதேசியாக தான் இருக்கணும், கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஒரு லைன் சேர்த்துவேன் டேக்.
ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் சோர்ந்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக நினைப்போம்.
ம் ம். <laughs> ஆ.
ஆனால் ஆண்டவர் அப்படி அனுமதிக்காமலும் இருக்கலாம். நமக்கு பூமியிலும் ஆசீர்வாதமான வாழ்க்கையும் தரலாம்.
ம் ம்
பழையவைகளெல்லாம் ஒழிந்தன, எல்லாம் புதிதாயினன்னு சொல்லிட்டு விடுதலையும் தரலாம்.
ம்.
ஆனால் இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் நம்மளை தூசியிலேருந்து கோபுரத்தில் உயர்த்துறது மட்டும்தான் ஆண்டவருடைய திட்டம் நம்ம நினைக்கக்கூடாதுங்க.
ஆ.
அவருடைய பிளான் is டிஃப்ரெண்ட்டுங்க.
Okay okay.
ராஜாக்களும் ஆசாரியர்களுமே மாற்றுவேன்னு சொன்னாருங்க. உண்மையாக போயிங்களா?
உண்மைதான்.
எத்தனை ஊழியக்காரங்க இங்கே ராஜாவாக இருக்கிறாங்க?
ஆ.
சொல்ல முடியாது. அது என்ன பிளான்னு நமக்கு தெரியாது.
ம். ஆ.
ஒருவேளை இங்கே இருக்கிற மக்கள் தொகைக்கு தகுந்த போல் ஃபேமிலிஸ், ஸ்டார்ஸ் எத்தனையோ கேலக்சியில் இருக்குதுங்கிறாங்க.
ம் ம்
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு பிளானட்டை கொடுத்து நாளைக்கு ராஜாவாக மாற்றலாம், ஆசாரியராக மாற்றலாம், நமக்கு தெரியாது.
ம்
It is my wide imagination.
ம்
ஆனால் நம்ம பைபிளில் படிக்கிற எல்லாத்தையும் லிட்ரலாக நம்ம எடுத்துக்கவும் முடியாது.
ம்
பூமியில் கிறிஸ்தவ வாழ்க்கை, இரத்த சாட்சிகள், நீங்கள் படிக்கிற பழைய டார்ச்சர் ஃபார் கிரைஸ்ட், இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா they all had tough times even on this எர்த்துங்க.
ம். ஆமா.
இந்த லாஸ்ட் ஒரு 20-30 இயர்ஸில் வந்த ஒரு பரவலான உபதேசங்கள் தான் எல்லாரையும் வந்து இன்றைக்கி ஏன் சர்ச்சில் கூட்டம் வருது சொல்லுங்கள்?
ஆ, கரெக்ட்டு.
நிறையா சர்ச்சஸில் இது கூட்டம் நிரம்பி வழியுது, ஏன் சொல்லுங்கள்?
ஆ. ஆமா. நீ விக்டோரியாஸா தான் வாழ்றதுக்கு இந்த உலகத்துக்கு வந்த.
அதாவது சர்ச்சில் நல்ல தெளிந்த சத்தியங்கள் இருக்கிற வரைக்கும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை.
ம். ஆ.
யார் இதை பின்பற்றுவார்? இயேசுவை பார்த்து அப்படி தான் சொன்னாங்க, இது கடினமான உபதேசம், யார் இதை பின்பற்றக்கூடும்?
ம். கடினம். ம். ம்.
அப்போ நீங்களும் போய்விட மனதாக இருக்கிறீர்களோன்னு கேட்டார். 70 பேர் இருந்தாங்க, அதில் 12 பேர் தான் தே ஸ்டேட் பேக்.
ம். ம்.
அப்போ பாதி பேர், முக்கால்வாசி பேர் வெளியே போயிட்டாங்க.
ம்.
திரும்ப எப்போ மக்கள் இப்போ சர்ச்சுக்குள்ளே வராங்கன்னு கேட்டிங்கன்னா, உலகம் சர்ச்சுக்குள்ளே வந்துருச்சு.
ம். ஆ.
மீன்ஸ் உலக பிரகாரமான மியூசிக்கு, லைட்டு, கான்சர்ட்டு, இன்றைக்கி பேசுகிறது எல்லாமே பார்த்திங்கன்னா டிக்கெட் விற்கிறது.
ஆ.
அப்போ இது பார்க்கும்போது மக்கள் உள்ளே வராங்க.
ஆ.
என்னால் வந்து ஒரு விஜய் அஜித் மாதிரி ஆக முடியல, ஆனால் நான் ஒரு ஜான் ஜெபராஜ் மாதிரி, கெர்சன் எடின் ப்ரோ மாதிரி மாறணும், அப்படி ஒரு ஆசை இருக்கலாம்.
ம். ம். ஆ.
அந்த மாதிரி மக்கள் மத்தியில் வந்து நம்ம டான்ஸ் பண்ணணும்.
அதாவது நீங்க என்ன சொல்ல வாரீங்க அப்படின்னா, உலகத்துல நம்ம ஒரு செலிபிரிட்டியா இருக்கலாம் இவங்கள போல அப்படின்னு.
காம்ப்ரமைஸ் பண்ணிட்டோம் செலிப்ரிட்டியை.
ஆமாமா.
இப்போ நிறைய பாஸ்டர்ஸனுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்திங்கன்னா, அவங்க ஒரு பெரிய சினிமா ஆக்டராகவோ ஒரு அரசியல்வாதியாகவோ மாற முடியலன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன அரசியல்வாதியாக சர்ச்சுக்குள்ளே மாறி 5000 பேர், 10,000 பேர், 50,000 பேரை உருவாக்கி அவங்க மத்தியில் ஒரு ராஜ வாழ்க்கை தான் அவங்க வாழ்கிறாங்க.
ம். ம். பிலீவர்ஸும் அத தானே விரும்புறாங்க.
இல்லை, அது அப்படிப்பட்ட பாஸ்டருக்கு தான் வரவேற்பும் இருக்குங்க.
ம்.
இந்த காலம் எப்படி ஆயிடுச்சுன்னா, இச்சிங் இயர்ஸ், எனக்கு சாதகமாய் பேசுகிற ஊழியரை நான் தெரிந்து கொண்டு அவரை பின்பற்றுகிறது.
ம். ம். ம்.
இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், நீங்கள் நல்லக்கண்ணு அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
கம்யூனிச தலைவர், ரொம்ப நேர்மையான ஒரு தலைவர், 10 ரூபாய்க்கு பரோட்டா வாங்கி திண்ணையில் உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு தலைவர்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் அரசியலை கவனிக்கிற எல்லாருக்கும் அவரை தெரியும்.
ம்.
அவர் வந்து உங்கள் தொகுதியில் நிற்கிறார், நீங்கள் ஓட்டு போடுவீங்களா?
ம்ஹ்ம்.
ஏன்?
அவர பார்த்தா இவரு நம்மளுக்கு பண்ணுவாரா அப்படின்னு. ம்.
அப்போது இன்றைக்கி நம்ம முதலமைச்சரே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நான் ரொம்ப எளிமையான ஆளுங்க, நான் ரொம்ப நேர்மையான ஆளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து 27B ஏறி பட்டினம்பாக்கத்தில் இறங்கி அங்கே இன்னொரு பஸ்ஸை மாறி நான் வந்து செக்ரட்டரியேட்டுக்கு போகிறேங்க அப்படின்ட்டு போனார்னா, அந்த பொசிஷனுக்கு அது தகுதி இல்லாத மாதிரி தெரியுதேன்னு நம்மளே அதை விரும்ப மாட்டோங்க.
ம். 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 ஆ. ஆ. வீட்டுக்கு. ம்.
ஏ, அவர் நேர்மையாக இருக்கிறாருப்பா, ஒரு பைசா கூட இங்கே ஊழல் பண்ண மாட்டார் அப்படின்னு, அதுக்கெல்லாம் அதெல்லாம் இருந்தால் தான்ப்பா நீ தலைவர் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் நமக்கு உருவாயிடுச்சு.
ஆமா. ம்.
அப்போது நீங்கள் நம்ம பாஸ்டர் வந்து ஒரு 50 லட்ச ரூபாய்க்கு கார் வச்சுருக்காரு, 1 கோடி ரூபாய்க்கு கார் வச்சுருக்காரு, அவர் போடுற ட்ரெஸ்ஸு ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா, அவர் வந்து குடிக்கிற பாட்டில் தண்ணி வந்து 200 ரூபா, அப்படின்னா தான் நமக்கும் பாஸ்டர்னு சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது.
ம். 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 ம்.
எங்கள் பாஸ்டர் இப்போ தாங்க 47Bயில் வந்துட்டுருக்காரு, இன்னும் ஐயா வந்து சேரலைங்க, நம்ம அது வரைக்கும் கொஞ்சம் பாட்டு பாடலான்னு சொல்லி பாருங்க, சர்ச்சை விட்டு மக்கள் போயிடுவாங்க. ஸோ மக்கள் வேறு ஏதோ எதிர்பார்க்குறாங்க.
ஓ! அப்ப நீங்க என்ன சொல்ல வாரீங்கன்னா, இப்ப இருக்க இந்த காலத்துல போதனைகள்லாம் மாறிருச்சு அப்படின்னு சொல்ல வாரீங்களா?
போதனைகளும் மாறிட்டாங்க, மக்களுக்கும் அது வேண்டாங்க, பிடிக்கல. இப்போ நம்ம பேசுறதெல்லாம் யாரும் ஏன் கேட்கறது இல்லைன்னு கேட்டால், என்னடா இது பைத்தியக்காரத்தனமாக இருக்குது.
இந்த உரையாடலின் தொடர்ச்சியை கேட்க தவறாதீர்கள்.